தடாகம் பகுதியில் KMCH மருத்துவக் கல்லூரி சார்பில் ஊரக மருத்துவ மையம் துவக்கம்.
மருத்துவமனையின் சார்பில் தடாகத்தில் ரூரல் ஹெல்த் சென்டர் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்கோம்.
கோவை தடாகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் KMCH மருத்துவக் கல்லூரி சார்பாக துவக்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தை முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். KMCH மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ மையங்கள் துவங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆனைக்கட்டி சாலையில் உள்ள தடாகம் பகுதியில் துவங்கப்பட்டுள்ள புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிட துவக்க விழா KMCH மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மருத்துவமனையின் துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக முன்னாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு புதிய மருத்துவ மைய கட்டிடத்தை திறந்து வைத்தார். இதுகுறித்து KMCH மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா பழனிசாமி கூறுகையில், புதிதாக துவங்கப்பட்டுள்ள மருத்துவ மையத்தில் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, இரத்தத்தில் உப்பின் அளவு, கிரியாட்டினின் இரத்த மற்றும் இரத்தத்தில் சர்க்கரை அளவு, பாப் ஸ்மியர் பரிசோதனை, இரத்த வகை, மலேரியா பாரசைட், மார்பு எக்ஸ்ரே, ECG போன்ற அனைத்து பரிசோதனைகளும் இலவசமாக செய்யப்படுவதாக தெரிவித்தார். கிராமப்புற ஏழை எளிய மக்களின் நலன் காப்பதற்காக தடாகம் பகுதியில் உருவாக்கப்பட்ட KMCH மருத்துவக் கல்லூரி ஊரக மருத்துவ மையத்தினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.